Black and white தமிழர்களுக்கு அன்பான வணக்கங்கள். அதிமுகவில் அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திரம் semmalai அவர்கள் தான் இன்னைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ உங்க அதிமுக vikravandi தேர்தலில் போட்டியிடாதனால அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்குகள் எங்களுக்கு தான்னு பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி நாங்கள் அதிமுகவோடு உண்ணாவிரத மேடையில் சேர்ந்திருக்கிறோம், அதிமுக ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்களுக்கு அதிமுகவுடைய ஓட்டு கிடைக்கும். அப்படி உச்சபட்சமாக பார்த்தீங்கன்னா திமுகவை அதிமுக ஓட்டு எங்களுக்கு தான் வரும்னு இன்னைக்கு அமைச்சர் ஏவா வேலு கூட சொல்லியிருக்கிறாரு.
ஏவா பொன்முடி ஏற்கனவே சொல்லிட்டாரு.
யாருக்கு அப்படியா சார்?
பொன்முடி ஏற்கனவே சொல்லிட்டாரு, அதிமுக வாக்குகள் எங்களுக்கு தான் நிச்சயமாக கிடைக்கும்னு உறுதியை கொடுத்துருக்காரு.
ம் ம்
அதே மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் வந்து எங்களுக்கு வேணும்னு கேட்டிருக்கிறாரு.
ம் மேடையில் ஃப்ளக்ஸில் ஃபோட்டோலாம் போட்டே அம்மா seeman.
நாம் தமிழர் seeman ஒருங்கிணைப்பாளர் seeman வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும் அப்படின்னு அவர் பழைய காலத்துலேருந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு வந்ததெல்லாம் சுட்டி காட்டி எங்களுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் இவங்க கேட்குறதெல்லாம் டூ லேட். காரணம், இதுக்கு முன்னாடியே எங்கள் பொதுச் செயலாளர் வந்து புறக்கணிப்புங்கிற ஒரு இதை பண்ணிட்டார். புறக்கணிப்புங்கும் போது எங்களுடைய கட்சி தொண்டர்களோ நிர்வாகிகளோ எங்களுடைய ஆதரவாளர்களோ வாக்களிக்க மாட்டாங்க. ஆக இப்போ இவங்க கேட்குறாங்க.
சார், இந்த மாதிரியான நீங்கள் சொல்கிறீங்க திமுக அராஜக அரசு நடத்துது, சட்டசபையில் பேச அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் தேர்தல் தானே ஜனநாயக பூர்வத்தில் எங்களை நிரூபிக்கிறதுக்கான ஒரு இடம், அதை புறக்கணிக்கிறோம் அப்படின்னு எப்படி சார் சொல்ல முடியும்?
இல்லை, அதாவது
பாமக தைரியமா நிற்கிறாங்க, பாஜக கூட்டணி நிற்கிறாங்க, நாம் தமிழர் தைரியமா நிற்கிறாங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏன் நிற்க மாட்டேங்குது?
இப்போ நாங்கள் தேர்தலுக்கு பயப்படுபவர்கள் அல்ல, அச்சப்படவும் இல்லை. நாங்கள் ஏன் வந்து இந்த தேர்தல் நாங்கள் புறக்கணிக்கிறோம்னா, திமுக ஆட்சியில் இருக்கிற போது இவர்கள் நடத்திய இடைத்தேர்தலாகட்டும், கூட்டுறவு சங்க தேர்தலாகட்டும், உள்ளாட்சி தேர்தலாகட்டும் எப்படி நடத்தினார்கள் என்று நாங்கள் பார்க்கிறோம். இவங்க எப்படின்னா உங்களுக்கு தெரியாது இல்லை, இவங்க தான் இந்த திருமங்கலம் ஃபார்முலாவை ஆரம்பித்தவங்க. இடைத்தேர்தல், திருமங்கலம் இடைத்தேர்தலில் என்ன ஃபார்முலா வச்சாங்கன்னா, அதாவது தேர்தல் ஆணையம் கடுமையாக சொல்லியிருக்குது வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடாது. ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா டோர் டெலிவரியே பண்ணாங்க திருமங்கலத்தில்.
பணமா?
வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்தாங்க. அதை தான் அவங்க ஆரம்பித்தாங்க. சரி, அடுத்தது ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி செய்வாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு தடுப்பணை போடலாம் அப்படின்னு பார்த்து நாங்கள் தேர்தல் ஆணையெல்லாம் கொடுத்து அதை நாங்கள் தடுக்கலான்னு பார்த்தா இன்னொரு மெத்தட் அடாப்ட் பண்ணாங்க. இன்னொரு இதை வந்து அவங்க கையாண்டாங்க. அது எப்படின்னா, இப்போ நானும் அந்த ஈரோடு தேர்தலில் போய் வாக்குகள் சேகரித்து எனக்கு நான் பொறுப்பாளராக இருந்தேன். அவங்க என்ன பண்ணாங்க, காலையில் 6 மணிக்கே அந்த பகுதி வாக்காளர்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு மண்டபத்தில் அடைச்சி வைக்கிறது, இல்லைன்னா ஒரு ஷெட்டு போட்டு எல்லாம் அடைச்சி வைக்கிறது. காலையில் டிஃபன், மதிய சாப்பாடு, அவங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட்டு, நைட்டு டின்னர் கொடுத்து 9:30 மணிக்கு மேலே தான் வீட்டுக்கே வாக்காளர்களை அனுப்புறது. மக்கள் தவறு இருக்குது, நான் அவங்க தவறு மட்டும் சொல்ல மாட்டேன். இதில் என்ன ஆயிடுச்சுன்னா, நாங்கள் யாரையும் சந்தித்து வாக்கே கேட்க முடியல.
ஓ, வாக்கு கேட்கும்போது வீட்டில்
ஆமாம், வீதி வீதிக்கு போய் ஓடு ஓடல யாருமே அங்கே இல்லை, வாக்காளர்களே இல்லை, இங்கே அடப்பட்டிருக்காங்களே, அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணாங்க. அப்புறம் இப்போ வந்து இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் உங்களுக்கு. சென்னை மாநகராட்சி உங்களுக்கு தெரியும். அதில் என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணாங்க தெரியுங்களா? Booth capturing. அவங்க ஆட்சியில் உயர்நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்றத்தில் அந்த வழக்கு போய் கிட்டத்தட்ட 100 வார்டுகளுக்கு மறுதேர்தல் நடந்தது. 100 வார்டுகளுக்கு, 98 99 நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 100 வார்டுகளுக்கு மறுதேர்தல் நடந்தது. அதில் என்ன பண்ணேன்னா பூத் கேப்சரிங், எங்களையெல்லாம் துரத்தி விட்டு அவங்களே குத்தி போட்டாங்க. அடுத்து இப்போ கோஆப்ரேட்டிவ் தேர்தல், கூட்டுறவு சங்க தேர்தலில் என்ன பண்ண, அதில் ஒரு மெத்தட் அடாப்ட் பண்ணாங்க. எப்படி அடாப்ட் பண்ணாங்க தெரியுங்களா? தேர்தலுக்கு ஒரு தேதியை குறிச்சிருவாங்க. அந்த தேர்தலில் அப்ளிகேஷன் கொடுக்குற டைம் காலை 10 முதல் மாலை 3 வரை. நாங்கள் அப்ளிகேஷன் வாங்கி போகலான்னு நல்ல நேரம் பார்த்து, இது பஞ்சாங்கம் பார்த்து நேரம் பார்த்து போனால் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 1000 பேரை அந்த ஆஃபீஸில் க்யூவில் நிறுத்திவிடுவாங்க. நாங்கள் போனால் 1001வது தான் நிற்க முடியும். ஏற்கனவே இவங்க யார் யாரை வந்து இப்போ பொறுப்பாளர்கள் தேர்ந்தெடுக்கணுமோ அவங்க வீட்டிலலாம் அப்ளிகேஷன் கொடுத்து வாங்கி வச்சு எல்லாம் க்ளீனாக வச்சுருப்பாங்க. லைனே மூவ் ஆகாது. கொடுத்தா தானே மூவ் ஆகும். கேட்டால் இல்லை இல்லை வந்தால் லைன் நிற்கல, நீங்கள் லேட்டாக வந்தீங்க, உங்களுக்கு லேட்டாக தான் கிடைக்கும் அப்படின்னு விட்டு தாமதப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. பண்ணிவிட்டு 3 மணி ஆனவுடனே க்ளோஸ் பண்ணிட்டாங்க கவுண்டரை. ஏற்கனவே அந்த 7 பேர் 9 பேர் அந்த நிர்வாகிகள் போட்டு வச்சதை போட்டு வச்சு விட்டு டைப் அடித்து ஓட்டி விட்டாங்க. அண்டர் போஸ்ட், யாரும் போட்டிக்கு ஆள் வரலன்னு. இப்படியெல்லாம் அநியாயம் நடந்தது சார். இந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க ஆட்சியில் இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த தேர்தலாக இருந்தாலும் சரி, நாம் வந்து ஒன்றும் பண்ண முடியாது, அதிகார துஷ்பிரயோகம், அராஜகம், குறுக்கு வழியில் இது பண்ணுறாங்க, அதனால் இது வந்து நியாயமாக நடக்காது, ஜனநாயக முறைப்படி தேர்தல் நடக்காது அப்படிங்கிறதுனால தான் காரணத்தோட சொல்லி தான் எங்கள் பொதுச் செயலர் வந்து இதை புறக்கணித்தார். இல்லைன்னா தேர்தலுக்கு நாங்கள் பயப்படலை. அது வந்து பொது தேர்தலை நாங்கள் வந்து புறக்கணிக்கலை. பொது தேர்தல்னால் உங்களுக்கு பரவலை எல்லா இடத்துலையும் நடக்கிறதுனால அவங்களும் வந்து ஒரு தொகுதியை கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. இப்போ இடைத்தேர்தலுங்கும் போது ஒட்டுமொத்த சக்தியும் அந்த ஒரு தொகுதியில் அவங்க காட்டுறாங்க. 35 அமைச்சர்கள் வச்சுக்கிறாங்க, பணச்செலவு, அதிகார துஷ்பிரயோகம் எல்லாம் நடக்குது. எங்களால் ஈடு கொடுக்க முடியல. ஏற்கனவே நாங்கள் வந்து விக்கிரவாண்டியில் எங்களுடைய சக்தியை ப்ரூவ் பண்ணிட்டோம்.
ம்.
எங்களுடைய ஓட்டு வங்கியை நாங்கள் வந்து காட்டிட்டோம். போன தேர்தலில் இத்தனைக்கும் நாங்கள் பாமகவோட கூட்டு இல்லை, முந்தி சட்டமன்ற தேர்தலில் பாமகவோட கூட்டில் 45,000 வாக்கு வித்தியாசத்தில் ஜெயித்தோம். அடுத்து இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் பிஎம்கே பாஜக சேர்ந்துட்டாங்க. நாங்கள் தனிச்சு தான் நின்னோம். ஆனால் அதில் கூட எங்களுக்கும் திமுகவுக்கும் வித்தியாசம்னா 6,000 ஓட்டு தான். ஸோ விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை எங்களுடைய வாக்கு வங்கி எப்படின்னாங்கிறத நாங்கள் ஏற்கனவே போன நாடாளுமன்றத்தை ப்ரூவ் பண்ணிட்டோம். நாங்கள் இனிமேல் அந்த இதில் வந்து ப்ரூவ் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது மைனஸ் பிஎம்கே மைனஸ் bjp தனிச்சுட்டே நாங்கள் ப்ரூவ் பண்ணிட்டோம். அதனால் எங்களுடைய இலக்கு இப்போ என்னன்னா 2026 தேர்தல். அந்த 2026 தேர்தல் நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம்.
சார், அதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் கேட்கணும் சார். எப்படி சார் இப்போது உங்களுடைய ஓட்டு நாம் தமிழருக்கு போயிடும் அப்படி, நாம் தமிழருக்கும் அதிமுகவுக்கும் ஒரு ரகசிய உடன்பாடு இருக்குது அப்படிலாம் பேசிக்கிறாங்களா சார்?
இல்லை, இந்த வரைக்கும் எந்த அதாவது ரகசியமோ வெளிப்படையான உடன்பாடோ கிடையாது. ஏன்னா அவர் வந்து இன்னும் எங்கள் கூட்டணியில் அங்கே வைக்கல.
ஒருவேளை எதிர்காலத்தில் 2026 அது என்னங்க, அது ஒரு ஒரு நல்ல நோக்கத்துக்காக ஒரு ஆதரவு கொடுக்கறதுல என்ன தப்பு இருக்குது?
இல்லை மேடையில் உண்ணாவிரத போராட்டத்துல எல்லாம் சரி சரி 2026 ஏதோ சொல்ல வந்தீங்க சார்.
எல்லாருமே ஆதரவு கொடுக்குறாங்க. இல்லை, 2026 ஒருவேளை அவர் எங்களோடு கூட்டணியில் இடம்பெறுகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற போது நாங்கள் வந்து பரஸ்பரம் இது பண்ணி ஆதரவு கொடுத்து பண்ணிவிடுவோம். அதாவது திமுகவை வீழ்த்த வேண்டும் என்ற அந்த ஒற்றை புள்ளியில் எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கொண்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் தலைமையில்தான் கூட்டணி, பொதுச் செயலாளர் எடப்பாடியார் தான் முதல்வர் வேட்பாளர்.
அதெல்லாம்
ஆக இந்த இரண்டு நிபந்தனைகளையும் ஏற்றுக்கொண்டால் கூட்டணி சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இப்போ இருக்கிற சில பேர் அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, 2000 நாங்கள் தான் ஆட்சி அமைக்க போகிறோம், நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அவங்கெல்லாம் எங்கிட்ட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது. அப்படி சொன்னால் எங்கள் தலைமையை ஏற்றுக்கணும், முதலமைச்சராக வேட்பாளராக எடப்பாடியார் ஏற்றுக்கணும்.
சார் சார் அதை பார்லிமெண்ட்ல ராகுல் காந்தி பேசுனது பெரிய அளவில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக நாடு ஃபுல்லும் பார்க்கப்பட்டுச்சு. கேட்டிங்களா சார் இப்போ?
நேற்று முழுக்க அவர் ஸ்பீச்சை பார்த்தேன். நான் வந்து சொல்கிறது கூட கொஞ்சம் சங்கடமாக இருக்குது. ஒரு முதிர்ச்சி பெற்ற ஒரு பார்லிமெண்டேட் மாதிரி அவர் பேசலை, பொதுக்கூட்டத்தில் பேசுகிற மாதிரி தான் பேசினார். உண்மையில் நான் ஒரு 5 வருடம் பார்லிமெண்ட் அனுபவம் பெற்றவன். பல ஜாம்பவான்களை நான் அங்கே பார்த்து அவங்க பேச்செல்லாம் கேட்டிருக்கிறேன். நேற்று பேசிய பேச்சு ஒரு முதிர்ந்த ஒரு கட்சியினுடைய தலைவர் பேசிய பேச்சாக அல்லது ஒரு எதிர்கட்சி ஆளுங்கட்சி ஜனாதிபதி உரையை தயாரித்து கொடுத்து ஜனாதிபதி மூலமாக பேசிய அந்த ஜனாதிபதி உரைக்கு பதில் சொன்னதாக எடுத்துக்கொள்ள முடியாது. முழுக்க முழுக்க தேர்தல் பரப்புரையிலே கிண்டலும் கேலியும் பேசுவதைப் போல அவருடைய பேச்சு அமைந்ததை தவிர வேறு விதமாக நான் அதை பார்க்கவில்லை. முழுவதும் நான் கேட்டேன். அவருடைய பேச்சு முதிர்ச்சியாக இல்லை. அந்த குடியரசுத் தலைவருடைய உரைக்கு பதில் சொல்லுகிற வகையிலே அல்லது அந்த உரையிலே இருக்கிற சில கொள்கை விளக்கங்களுக்கு இவர் எதிர் கேள்விக்கு போட்டது போலவோ அதை விமர்சித்ததாகவோ அதற்கு ஆதரவு கொடுத்ததாகவோ அவருடைய பேச்சே அமையவில்லை. அப்படித்தான் நான் அந்த அவருடைய முழு பேச்சையும் நான் தெரிந்த வகையில் அவர் பேசிய பேச்சு ஒரு எதிர்க்கட்சி தலைவருடைய பேச்சாக என்னால் எடுத்துக்கொள்ள முடியவில்லை. இப்போ வந்து 3 குற்றவியல் சட்டம் வந்திருக்கு தெரியுங்களா?
ஆமாம்,
அது என்ன சட்டம், என்ன அதில் தப்பு இருக்குது?
அது Sanskrit ல இருக்குது, முன்னாடி ஆங்கிலத்திலிருந்து.
அதோடு எடுத்துட்டா பரவாயில்ல. இப்போ எங்கள் பொதுச் செயலர் நீங்கள் அறிக்கை கொடுத்துருக்க பார்த்தீங்களா? அதாவது அந்த சமஸ்கிருத வார்த்தைகள் அடங்கிய hindi சொல் இருக்கக்கூடாது, பல எப்படி இங்கிலீஷில் கொண்டாங்கன்னு சொல்கிறார். அதுதான் அரசியல் சட்டம் சொல்லுதுன்னு சொல்கிறாங்க. நேற்றுக்கு முந்தா நாள் ப. chidambaram சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா? என்ன சொல்லியிருக்காரு பார்த்தீங்களா சட்டத்தை பற்றி? 90லிருந்து 99% பழைய சட்டத்தில் இருக்கிற சரத்துகள் தான் இந்த 3 சட்டத்தில் இருக்குது. தெளிவாக படித்து பாருங்க, மீடியாவில் ஏதாவது போட்டு பாருங்க. 90% 99% பழைய சட்டங்களில் இருக்கிற அதுதான் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதில் ஒன்றே ஒன்றில் நாங்கள் டிஃபர் ஆகிறது என்னென்னா, அந்த 3 தலைப்பு இருக்குதுல்ல, IPC, CrPC, evidence act, இந்த மூணுக்கு பதிலாக சமஸ்கிருதத்தில் உச்சரிக்கிற அந்த சொல்லை ஹிந்தியில் எழுதியிருக்கிறாங்க.
CrPC, IEC
அதை நாங்கள் வந்து எதிர்க்கிறோம். அதை தான் எங்கள் பொதுச்செயலாளர் தெளிவாக சொல்லிட்டார். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், இந்த அறிவுஜீவியில் கேட்குறேன், இந்த கான்ஸ்டியூஷன் பிடிச்சிட்டு பதவி ஏற்றவங்க நேற்று பேசும்போதெல்லாம் பாருங்கள், ஒன்றே ஒன்று சொல்கிறேன். அதில் 344 ஆர்டிக்கல், 345, 351 ஆர்டிக்கலை படித்து பாருங்கள். அதில் என்ன சொல்கிறாங்க தெரியுங்களா? hindi 343 என்ன சொல்கிறான்? hindi மத்திய அரசாங்கத்துடைய அலுவல் மொழி. ஆர்டிகல் 343 என்ன சொல்லுது? hindi அலுவல் மொழி. 15 ஆண்டுகளுக்கு ஆங்கிலம் இந்தியோடு தொடர்பு மொழியாக இருக்கும், இணை மொழி, அஃபீஷியல் லாங்குவேஜ், அதுதான் சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சொல்கிறது தெரியுங்களா? 344 முடிந்த அளவிற்கு இங்கிலீஷை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, பயன்படுத்துறத இங்கிலீஷை ஆங்கிலத்தை வந்து குறைத்து கொள்ளுங்கள், அதோட பயன்பாட்டை, ஆங்கிலத்துடைய பயன்பாட்டை குறைத்து கொள்ளுங்கள்.
ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, குறைத்துக் கொள்ளுங்கள்,
இந்தியை எங்கெங்கு வளர்க்க வேண்டுமோ, எங்கெங்கு அதை பரப்ப வேண்டுமோ, எங்கெங்கு அதை பயன்படுத்த வேண்டுமோ பயன்படுத்துங்கள். ஒருவேளை ஹிந்தியிலே வார்த்தைகள் இல்லை என்று சொன்னால், இதுதான் புரிஞ்சுக்கிறோம், ஒருவேளை இந்தியிலே வார்த்தைகள் இல்லை என்று சொன்னால் சமஸ்கிருதத்திலிருந்து மற்றும் அட்டவணை மொழிகள் மீதி இருக்கிறதுல 22, அதிலிருந்து கடன் வாங்கி கையாளுங்கள். அந்த செக்ஷனை அந்த ஆர்டியில் யாராவது படிச்சிருப்பாங்களா சார்? தெளிவாக அம்பேத்கர் எழுதுகிற சட்டத்தில் சொல்லுது சார், அரசியல் சட்டத்தில் ஆங்கிலத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்க, ஹிந்தியை பயன்படுத்துங்கள், hindi வார்த்தைகளை எங்கெங்கு தேவைப்படுகிறதோ அதில் பயன்படுத்துங்கள், ஹிந்தியில் சரியான வார்த்தை கிடைக்கவில்லை என்று சொன்னால் சமஸ்கிருதம் மற்ற அட்டவணை மொழிகளிலிருந்து பயன்படுத்துங்கள். அந்த செக்ஷனை ஏன் படிக்காதவங்க பேசுகிறாங்க? அப்போ இவன் சமஸ்கிருத வார்த்தை யூஸ் பண்ண, நான் அதுக்கு எதிரானவன் தான், ஒத்துக்கிறேன். சமஸ்கிருத வார்த்தையை பயன்படுத்தி ஹிந்தியில் எழுதுறான்னு சொன்னால் அரசியல் சட்டம் இப்படி தானே செய்கிறான் bjp. நீங்கள் ஏன் அந்த செக்ஷன் இருக்கக்கூடாது, அந்த ஆர்டிகலில் திருத்தம் கொண்டாங்கன்னு ஏன் சொல்ல முடியாது? அரசியல் சட்டத்தில் எத்தனை திருத்தங்கள் இது வரைக்கும் வந்திருக்குது? 145 திருத்தங்களுக்கு மேல் வந்துருச்சு. அம்பேத்கர் உருவாக்கிய அரசியல் சட்டம் இப்போ முழுமையாக இல்லை. ஒவ்வொன்றுக்கும் தேவைப்படும் போது நம்ம திருத்தங்கள் கொண்டாடுறோம், உருவாக்குறோம்.
புதிய சட்டங்களை உருவாக்குறோம்.
இல்லை, அரசியல் சட்டத்தில் திருத்தங்கள் வருது, புதிய சட்டங்கள் வர்றதுனால அரசியல் சட்டங்களில் திருத்தம் வருது. 140க்கு மேலே இப்போ திருத்தி விட்டோம். இப்போ இந்த திருத்தம் சொல்லுங்க, இவ்வளோ பேசுகிறாங்கல்ல, திருத்தம் சொல்லுங்க. 344 திருத்தம் சொல்லுங்க, 345 திருத்தம் சொல்லுங்க, 351 திருத்தி சொல்லுங்க, 343 இன்னமும் 15 வருஷம் தான் ஆங்கிலம் நீடிக்குன்னு சொல்லியிருக்காங்க, அதையும் விட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நான் ஒரு ஆர்டிகல் தமிழ் இந்து தமிழில் எழுதியிருக்கேன் பார்த்தீங்களா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி, மொழிகள் கூட்டாட்சி தேவைன்னு எழுதியிருக்கிறேன். நீங்கள் அதில் ஆர்டிக்கலில் வந்து 15 வருஷம்னு இங்கிலீஷுக்கு டைம் கொடுத்துட்டான். இப்போ இவங்க இந்திய போராட்டம் நடந்ததுனால அது இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது. Official language of 1963, 1963 official actin படி இங்கிலீஷ் ஓடிக்கிட்டு இருக்குது. நாளைக்கு நினைச்சாங்கன்னா ஆங்கிலத்தை தூக்கி போட்டுடலாம். அரசியல் சட்டம் சொல்லுது சார், 343 ஒன்லி ஃபார் 15 years. ஆங்கிலம் அதுக்கு மேலே இருக்கக்கூடாது. நிகழ்ச்சி முடிஞ்ச ஆர்டிகளை படித்து பாருங்கள். 343 ஒன்லி 15 years. 1950 அரசியல் சட்டம் அமலுக்கு வருது. 15 வருஷம் எதில் முடியுது? 65 முடியுது சார். 65, 1965 ஆங்கிலம் க்ளோஸ். இப்போ எதில் ஓடிட்டு இருக்குதுன்னா ஒரு பார்லிமெண்ட் அமெண்ட்மெண்ட்டே போடல, பார்லிமெண்ட் சட்டத்தில் ஓடிட்டு இருக்குது.
அமெண்ட்மெண்ட் போட்டு
நாளைக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நீட்டில் சட்டம் பெரிதா நோட்டிஃபிகேஷன் பெருசான்னு. நாளைக்கு வந்து அஃபிஷியல் லாங்குவேஜ் ஆக்ட் 1963 பெருசா, அரசியல் சட்டம் 343 பெருசான்னா எதை சொல்லுவாங்க கோர்ட்டு, உச்சநீதிமன்றம்? அரசியல் சட்டம் தான் பெருசும்போம், ஆங்கிலம் அதோட முடிஞ்சு போச்சு. அதையே திருத்தம் கொண்டாட மாட்டேங்கிறீங்க. இவ்வளவு பேசுறீங்கல்ல, இவ்வளவு வாய் சவடால் படுறீங்கல்ல, திருத்தம் கொண்டாங்க. ஆங்கிலத்தை கண்டினியூ பண்ணுங்க, ஆங்கிலத்தை கண்டினியூ பண்ணுங்க, hindi வராமல் தடுத்து விடலாம் சார். நாளைக்கு நினச்சா கூட ஆங்கிலத்தை அகற்றலாம் சார். அமித்ஷா நினச்சா. இன்றைக்கி அவங்களாம் என்ன சொல்கிறாங்க? ஆங்கிலம் அந்நிய மொழி, அதற்கு அடிமையாகாதீர்கள் அமித்ஷா சொல்கிறாரு. அது எங்களுக்கு ஏற்புடையதல்ல. பிரைம் மினிஸ்டர் சொல்கிறாரு, அடிமை மோகம் இருக்கக்கூடாது, ஆங்கில அடிமை மோகம் இருக்கக்கூடாதுங்கிறார்.
ஆமாம், காலில் அதுக்கு
சார் நினைச்சா அடுத்த மக்கள் நல்ல தீர்ப்பு கொடுத்தாங்க. 2/3 மெஜாரிட்டி மட்டும் இருந்துருச்சுன்னு வச்சுக்க, தூக்கி போட்டுருவாங்க ஆங்கிலத்திலாம். ஒன்லி hindi தான், இன்னும் ஸ்டேட் லாங்குவேஜ் தூக்கி போட்டுருவாங்க. இன்றைக்கி ஏதோ கொஞ்சம் காப்பாற்றிட்டு இருக்குது. நான் என்ன கேட்குறேன்னா, பெயர் இந்த 3 சட்டத்துக்கு பெயர் மாற்றத்தை எதிர்க்கிறவங்க அந்த ஆர்டிகளை ஏன் எதிர்க்க மாட்டேங்கிறீங்க? அதில் திருத்தம் கொண்டாங்க. நாளைக்கு மதுரை venkatesan ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டாடட்டும்.
venkatesan
ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டாந்து su venkatesan வந்து ஒரு திருத்தம் கொண்டாடட்டும். 344 351 ஒரு திருத்தம் கொண்டாந்து இது வந்து இருக்கக்கூடாது, அதாவது ஆங்கிலத்தை அப்புறப்படுத்த வேண்டும். அந்த ரெஸ்ட்ரிக்ட் வார்த்தை வருது சார், ஆர்டிகலில் படித்து பாருங்க. முடிஞ்சளவு அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுன்னே சொல்கிறான், ஆங்கிலத்தை பயன்படுத்தாதீங்கிறான். முடிந்தளவு ஆங்கிலத்தை பயன்படுத்தாதீர்கள், தேவையான இடங்களில் hindi சொற்களை பயன்படுத்துங்கள். இந்தியை எங்கெங்கு அதெல்லாம் தான் சார் ஐநா சபையில் ஹிந்தியை வந்து அலுவல் மொழியாக கேட்டான், நம்ம தமிழையாக கேட்டாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்டு எப்போ congress பீரியட்லேயும் நான் சொல்கிறேன், hindi அலுவல் மொழியாக ஐநா சபையில் கேட்குறாங்க.
hindi அலுவல் மொழியாக கேட்டு
அதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா? ஏன் வந்து வற்புறுத்துறீங்க? ஏன் திருத்தம் கொண்டாங்க? ஆங்கிலத்தை அகற்றக்கூடாதுன்னு திருத்தம் கொண்டாங்க. ஆங்கில சொற்களை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுங்கிறதுக்கு திருத்தம் கொண்டாங்க. அந்த ஆங்கிலம் இந்தியில் சொற்கள் இல்லை என்று சொன்னால் மற்ற மொழிகளில் சமஸ்கிருதத்தில் சார், சமஸ்கிருதத்தில் கடன் வாங்க சொல்லியே தெளிவாக சொல்கிறான் சார்.
காசு
சமஸ்கிருதத்தில் கடன் வாங்கி கொள்ளுங்கள், சமஸ்கிருதத்திலையும் வார்த்தை இல்லைன்னு சொன்னால் அட்டவணை மொழிகளில் இது பண்ணுறாங்க அப்படி சொல்கிறாங்க சார். அப்போ இதெல்லாம் எங்கே போய் யார்கிட்ட சொல்கிறது? அரசியல் சட்டத்தை இவ்வளோ தெளிவாக சொன்ன பிறகு நீங்கள் அதுக்கு அதை எதுக்காம சும்மா பேரை மாற்றி விட்டான் பேரை மாற்றி விட்டான் அதுதான் ப. chidambaram சொல்கிறாரு. இந்த பேர் மாத்திரத்தை தவிர மற்றபடி சட்டத்தில் பழைய சட்டமே தான். 99 வருஷம் சொல்லியிருக்காரு. எவ்வளவு பழைய சட்டம் தான்.
99%.
இன்னொன்று தெரியுங்களா, 348 சொல்லுவாங்க, ஆர்டிகல் 348. அதில் என்ன ஒரு சட்டத்தை அப்படின்னா, உயர் நீதிமன்றத்திலும் சரி உச்ச நீதிமன்றத்திலும் சரி வழக்காடு மொழியாக ஆங்கிலம்தான் இருக்க வேண்டும் தெளிவாக சொல்லிருக்கிறோம். அதனால தான் இவங்க ஏன் பேர் வைக்கிறேங்கிறாங்க. சரி, 348 ஆங்கிலம் இருக்குன்னு சொல்லிட்டு பேர் மாத்திரம் சொல்றீங்கல்ல, நான் சொல்றது 344 அமெண்ட்மெண்ட் கோட்டா எதுக்கிட்ட ஆங்கிலத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ண சொல்லி அதெல்லாம் இவன் பண்ணுறான். அரசியலமைப்பில் ஆங்கிலத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு சொல்கிறதுனால தான் இப்போ bjp அரசு ஆங்கிலத்தை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறான், ஆங்கில பயன்பாட்டை குறைக்கிறான், hindi பயன்பாட்டை அதிகப்படுத்துகிறான். அதுக்கு திருத்தம் கொண்டாங்க. முதல்ல ஒரே திருத்தம் சார். நான் என்ன சொல்கிறேன்னா 343 hindi அலுவல் மொழி, மத்திய அரசு அலுவல் மொழி, அந்த 15 வருஷம் ஆங்கிலம் தொடர்ந்து இருக்குன்னு சொன்ன பாருங்க, அதை நீக்கிவிட்டு இன்டெஃபினெட்லி ஆங்கிலம் தொடரும் அப்படின்னு அமெண்ட்மெண்ட் போட்டாங்க. பிரச்சனை முடிஞ்சு போச்சு. இல்லைங்க, இது வந்து அதாவதுங்க டீப்பாக படிக்கிறது இல்லைங்க, சும்மா நுனிப்புல் மேயிறாங்க. நுனிப்புல் மேய்ஞ்சதுன்னா என்ன கிடைக்கும்? டீப்பாக போகணும். அவங்க தான் அரசியல் சட்டத்தை தான் அவங்க எடுத்து சொல்கிறாங்க, நாங்கள் அரசியல் சட்டப்படி தான் நடக்கிறோம், அரசியல் சட்டப்படி தான் நடக்கிறோம்.
தமிழ்நாட்டில் ஒரு ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் கேட்டுறேன். இப்போ சமீபத்தில் அசம்பிளியில் நடந்த சம்பவம் தொடர்பாக Edappadi palanisamy இது மாதிரி நின்று விவாதத்தை கையாளாமல் நாடாளுமன்ற சட்டமன்றத்தில் ஒரு ஒரு பிரச்சனை எழுப்பி அங்கேருந்து வெளியில் வர்றதும் இல்லைன்னா சபாநாயகர் வெளியேற்றுவதும் தான் இருந்துச்சு. ஒரு ஆக்கப்பூர்வமான விவாதத்தை எதிர்க்கட்சி தலைவர் அவர் கொண்டு வரல, இந்த மாதிரி கள்ளக்குறிச்சி விவகாரம் தொடர்பாக.
சரி, அதுக்கு நான் சொல்கிறேங்க. அதாவது எதிர்க்கட்சி தலைவர் தன்னுடைய பணியை அலுவலை சரியாக செய்கிறார் என்பது என்னுடைய கருத்து. காரணம், நான் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டு சட்டமன்ற பாராளுமன்ற அனுபவம், கால் நூற்றாண்டு 24 வருஷம் கரெக்டாக பண்ணால் 24 வருஷம் எனக்கு அனுபவம் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனை வருதுன்னா, ஒரு மிக முக்கியமான பிரச்சனை, அதாவது விஷச்சாராயம் சாப்பிட்டு 65 பேருக்கு மேல் இறந்திருக்கிறார்கள். இது வந்து ஒரு மிக முக்கிய பிரச்சனை, ஒரு சென்சிட்டிவ் மேட்டர். இதுக்கு ஏதாவது ஒரு வழி காணணும், மறுபடியும் இது மாதிரி சம்பவங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு எதிர்க்கட்சி தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் சபையில் அலுவல்களை ஒத்தி வைத்துவிட்டு இதுக்கு ப்ரையாரிட்டி கொடுத்து இதை எடுத்துக்க விவாதம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. இது எங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாருடைய வேண்டுகோள். எதிர்க்கட்சி தலைவர் கேட்குற வைக்கிற டிமாண்டு. ஆளும் தரப்பில் என்ன சொல்கிறாங்க, ஸ்பீக்கர் என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை அப்படியெல்லாம் விதியே கிடையாது, கேள்வி நேரத்துக்கு பிறகு இந்த நேரமில்லா நேரம் 0 அவர் இருப்பாங்க, 0 ஹவரில் எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன், ஏன்னா உங்கள் ஊடகத்து வாயிலாக அது விளக்கம் தெரியும். அதாவது கவன ஈர்ப்பு தீர்மானம் என்பது வேறு, அலுவல்களை ஒத்திவைப்பு தீர்மானத்தின் மீது விவாதம் செய்வது வேறு. ஒத்திவைப்பு தீர்மானம் எடுத்துக்கொள்ளப்பட்டால் விவாதம் நடக்கும், ஆளுங்கட்சிக்கு உங்களுக்கு விவாதம் நடக்கும். அப்போ ஏதாவது அது ஒரு பலன் கிடைக்கும். இப்போ தயிரை கடைஞ்சாதானே வெண்ணெய் கிடைக்கும், அது மாதிரி அப்போ ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் விவாதம் நடக்கும்போது ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஃபுல்லாக ஏதாவது நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். கவன ஈர்ப்பு தீர்மானங்கிறது தான் இந்த இவங்க சொல்கிற கேள்வி நேரத்துக்கு பிறகு நேரமில்லா நேரத்தில் 0 ஓவரில் கொண்டாடுது. கவன ஈர்ப்பு தீர்மானம் என்பது அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்ப்பதற்கு எதிர்கட்சி உறுப்பினர்களோ ஆளுங்கட்சி உறுப்பினர்களோ ஒரு சம்பவத்தை சொல்லலாம். அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அமைச்சர்கள், சம்மந்தப்பட்ட அமைச்சர்கள் விளக்கம்தான் சொல்லுவார்கள். இதை புரிஞ்சிக்க நல்லா. கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் ஒரு உறுப்பினர் பேசுகிற போது அரசாங்கத்திடமிருந்து அமைச்சரிடமிருந்து விளக்கம்தான் கிடைக்கும். அந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் விவாதம் இடம்பெறாது, விவாதிக்க முடியாது, விவாதம் கிடையாது. இது கவன ஈர்ப்பு தீர்மானம். ஒத்திவைப்பு தீர்மானம் என்கிற போது அதில் வந்து விவாதிக்கலாம், வழிமுறை சொல்லலாம், சொல்யூஷன் சொல்லலாம், அதை ஏற்றுக்கொள்ளலாம், ஏற்றுக்கொள்ளாமல் போகலாம். இது விவாதம். ஆக விளக்கமும் விவாதமும் என்பதற்கு வெவ்வேறு அர்த்தம் இருக்குது. கவன ஈர்ப்பு தீர்மானமாக கொண்டாருன்னு தான் அவங்க சொல்கிறாங்க. சிறப்பு கவனம் ஈர்ப்பு தீர்மானமாக எடுத்துக்கிறோம் அப்படின்னு என்ன?
அதுக்கு விளக்கம் சொல்கிறோம் முடியும்.
ஒரு நாலே லைனு. இதை அரசாங்கத்துடைய கவனம், கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நடந்த விசச்சாராய சாவு குறித்து அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மெம்பர் உட்காந்துக்கணும். அமைச்சர் சொல்லுவார், நாங்கள் இதெல்லாம் நடவடிக்கை எடுத்துருக்கிறோம், ரைட், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. மறு கேள்வி உங்க கேட்க முடியாது, விவாதிக்க முடியாது, பேச முடியாது. அதனால தான் எங்கள் எதிர்கட்சி தலைவர் இது விவாதிக்க வேண்டிய பொருள் கொண்டு வாங்க, ஒத்திவைப்பு தீர்மானம்.
ஸோ ஒத்திவைப்பு தீர்மானம் கொண்டு வாங்க.
அதுக்கு இடம் இல்லைங்கிறாங்க. எதை இடங்கிறாங்க? கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்கிறதுக்கு. நான் சொல்கிறேன், நான் சொல்கிறேன், இப்போ கால் நூற்றாண்டு அனுபவம் உள்ளதுங்கிறத சொல்கிறேன். கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்கக்கூடாதுங்கிறதுல எங்கே அசம்பிளி ரூல்ஸில் இருக்குது? ஸ்பீக்கர் நினச்சா செய்யலாம், ஆளுங்கட்சி நினச்சா செய்யலாம். நான் ஒரே ஒரு உதாரணத்தை சொல்கிறேன். தலைவர் இருக்கும்போது, அம்மா இருக்கும்போது நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கேன். அப்போ என்ன ஆகும்னா, மற்ற டிமாண்டுகளை விட காவல்துறை மானியம் அதிக பேசுகிறதுக்கு விரும்புவாங்க உறுப்பினர்கள். எதிர்கட்சியிலும் பேசுவாங்க, ஆளுங்கட்சியிலும் பேசுவாங்க. அதேமாதிரி உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கை, அந்த உள்ளாட்சித்துறை மானிய கோரிக்கையில் நிறைய பேர் பேசுவாங்க. அப்போ அடுத்த நாள் காவல்துறை வருது அல்லது உள்ளாட்சித்துறை வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்கெல்லாம் பேசி நாளைக்கு நிறைய மெம்பர் பேசுகிறாங்க, டைம் இருக்காது. அதனால் முத நாள் என்ன பண்ணாங்க, ஒரு தீர்மானம் போடுவாங்க. ஆளுங்கட்சி அவை முன்னவர், இப்போ துரைமுருகன் அவை முன்னவர் ஒரு தீர்மானம் போடுவார். நாளைக்கு காவல்துறை மானியம் நடப்பதால் அதிக உறுப்பினர்கள் பேச வேண்டியிருப்பதால் நாளைக்கு சபை கூடியதும் துவங்குகிற கேள்வி நேரத்தை ஒத்திவைக்க இந்த தீர்மானம் முன்மொழியப்படுகிறதுமாங்க. உடனே ஸ்பீக்கர் ஏற்புறமாங்க, மறுப்பூர் இல்லைங்க, ஏற்புறையதையும் தீர்மானம் நிறைவேறுது. அடுத்த நாள் கேள்வி நேரம் இருக்கிறது, நேரம் ஸ்ட்ரைட்டாகவே மானிய கோரிக்கையில் விவாதம். ஏன் முடியாது? ஏன் கேள்வி நேரத்தை ஒத்தி வைக்க முடியாது? அப்பாவுக்கு தெரியாதா? அது ஆளுங்கட்சி சொல்கிறபடி அவர் செய்கிறாரு. ஆளுங்கட்சி என்ன சொல்லுதோ அதை செஞ்சிட்டு இருக்காரு. சபாநாயகர் நினச்சா ஒத்தி வைக்கலாங்கிறேன், எதையும் ஒத்தி வைக்கலாம், எப்போ ஏற்பட்ட பிரச்சனையாலும் ஒத்தி வச்சுக்கலாம். அதில் வந்து இதே கிடையாது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒருத்தர் ஒரு முக்கிய தலைவர் இறந்து போயிட்டு சபையை ஒத்தி வைக்கிறியா? ரூல்ஸில் எழுதியிருக்குதா? யாராவது முக்கியஸ்தர்கள் செத்து போயிட்டா ஒத்தி வைக்கணும், ஒத்தி வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது எழுதியிருக்குதா? விதி இருக்கா? இல்லையே. Discretion of the assembly, discretion of the speaker, அவைத்தலைவர் விருப்பம் அது. ஆளுங்கட்சியுடைய சம்மதம். ஏப்பா நாளைக்கு வேணாம்பா, அவர் ஏதோ Edappadi palanisamy கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு, நாளைக்கு மட்டும் கேள்வி நேரத்தை ஒத்தி வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாகவே நம்ம ஒத்தி வைப்பு தீர்மானமாக எடுக்கிறதுக்கு நான் அனுமதி கொடுக்குறேன், ஒத்தி வைப்பு தீர்மானம் பேசுங்க, நீங்களும் பேசுங்க, அவங்களும் பேசிட்டோம், ஆளுங்கட்சியும் பேசிட்டோம், எதிர்கட்சியும் பேசிட்டோம், அப்படின்னு போலாமா? இதில் ஒன்றும் இது இல்லையே.
அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இவங்க வேணும்னு வந்து அதாவது கொடுக்க வேண்டிய வாய்ப்பை கொடுக்காததால் இவங்க வெளியில் போய் பேசுகிறாங்க. பேசுனா எக்ஸ்பென்ஸ் பண்ணுறது.
ஆனா இங்க வாய்ப்பு கொடுக்கும்போது நாடாளுமன்றத்துல வாய்ப்பு கொடுக்குறாங்க பேசுறதுக்கு.
அருமையாக பேசுறீங்க. இப்போ இங்கே என்ன பண்ணுற, என்ன நாங்கள் பண்ணுறோமோ, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல சட்டமன்றத்தில் எங்கள் கட்சி என்ன பண்ணுதுன்னு நீங்கள் எங்கள் மேலே குற்றச்சாட்டு சொல்றீங்களா, அதே குற்றச்சாட்டு பார்லிமெண்ட்லேயும் போகிறதுக்குள்ள காங்கிரஸ்காரர் அப்படி தானே பண்ணுறாங்க. சபை நடத்த விட்றாங்களா? இல்லையே, ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணி இது பண்ணுறாங்கல்ல பேசுகிற நேரத்தில். சார் அது வந்து கிடையாது. அவைத்தலைவர் விரும்பினா எதை வேணாலும் செய்யலாம்.
சார்
இதுதான் சட்டசபை ரூலு. அதனால் எங்கள் எதிர்கட்சி தலைவரோ எதிர்கட்சியோ ஒரு முக்கியமான பிரச்சனை வந்து சபையில் எழுது ஒரு வந்து நியாயம் கேட்க நீதி கேட்க தான் நாங்கள் பாடுபடுற மொழியை சபையை டிஸ்டர்ப் பண்ணணும், சபையை முடக்கணுங்கிற நோக்கம் இல்லை. அது வந்து இவங்க ஆளுங்கட்சி வந்து அதை வந்து எங்களுக்கு அந்த வாய்ப்பு கொடுத்து ஆரோக்கியமாக விவாதித்து தீர்ப்பு சொல்லிட்டோம்.
சார் ஒரு மூத்த அதிமுக நிர்வாகியா, அது எம்ஜிஆர், ஜெயலலிதா, Edappadi palanisamy எல்லாருடைய காலகட்டத்தில் இருந்திருக்கீங்க. நிறைய தகவலை பகிர்ந்து கொண்டிருக்கீங்க. இன்றைய நாடாளுமன்றம், சட்டமன்றம் ரெண்டில் நடந்த விஷயமும் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிற விஷயமும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதுக்கு மிக்க மகிழ்ச்சி.